மக்களவை தேர்தலை முன்னிட்டு சென்னை வாலாஜா சாலையில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. ஜெயலானி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய நிலையில், தேர்தலுக்கு இன்னும் பதினைந்து நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் பொதுமக்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்குவது, அதே போன்ற பணம் விநியோகம் செய்வதை தடுக்க தற்போது தீவிரமான வாகன சோதனையில் தேர்தல் பறக்கும் படையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளையே நமது ஒளிப்பதிவாளர் தற்போது அஜித்குமார் நேரடியாக காட்சிப்படுத்துவார். இந்த நிலையில் நம் பார்க்கக்கூடிய காட்சிகளில் தொடர்ச்சியாக தீவிர வாகன சோதனை என்பது தற்போது திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிகளுக்கு இருக்கக்கூடிய வாலாஜா சாலையில் தற்போது அதிகாரிகள் தீவிர வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகம் முழுவதிலும் தற்போது தேர்தல் நேரம் நெருங்கி இருக்கக்கூடிய நிலையில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் தனிநபர்கள் பணத்தினை கொண்டு செல்லக்கூடாது. அதற்கு மேல் கொண்டு சென்றால் அவர்கள் உரிய ஆவணங்கள் வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லை எனில் தேர்தல் பறக்கும் படையினரால் கைப்பற்றப்பட்டு கருவூலத்திற்கு அனுப்பப்பட்டும். இதனைத் தொடர்ந்து தற்போது தீவிரமாக அதிகாரிகள் வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகம் முழுவதிலும் எழுநூத்தி இரண்டு பறக்கும் படையாக இருந்ததை அடுத்து தற்போது தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் தற்போது தொள்ளாயிரத்தி ஆறாக அதை அதிகரிக்கப்பட்டிருப்பதாக தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தகவல் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று நிலை கண்காணிப்பு குழு எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அல்லது மீறப்படுகிறதா என்பது தொடர்பாக ஆய்வு மேற்கொள்வதற்காக வீடியோ பதிவு இருநூத்தி ஐம்பத்தி நான்கு வீடியோ பதிவு நியமிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதிலும் பல கோடி ரூபாய்கள் மற்றும் பல பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது இன்று நண்பகல் வேளையிலும் தொடர்ச்சியாக தேர்தல் பறக்கும் படையினர் மற்றும் நிலை கண்காணிப்பு குழுவினர் தொடர்ச்சியாக சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு குழுவிலும் ஒரு வருவாய்த்துறை அதிகாரிகள், ஒரு அரசு அதிகாரிகள், அதே போன்று காவல்துறையினர், அதே போன்று வீடியோ பதிவு செய்யக்கூடிய நபர் என பலர் ஐந்து நபர்கள் இருப்பார்கள். தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாகனங்களையும் சோதனை செய்து அந்த வாகனத்தை இயக்கி வருபவர்களின் பெயர்கள் மற்றும் அந்த வாகனத்துடைய எண்ணை பதிவு பதிவு செய்கிறார்கள். தொடர்ச்சியாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலாக பணம் வைத்திருந்தால் அது தொடர்பான ஆவணங்களை கேட்டு உரிய ஆவணங்கள் இருந்தால் அந்த வாகனங்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. தவறும் பட்சத்தில் அவை முழுமையாக கைப்பற்றப்பட்டு கருவூலத்திற்கு அனுப்பப்பட்டு உரிய ஆவணங்கள் கொடுத்ததற்கு பிறகாக அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. தற்போது நம்ம ஒளிப்பதிவாளர் நேரடியாக காட்டக்கூடிய காட்சிகளை நேரடியாகவே பார்த்தால் தெரியும். இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் என எந்த வாகனங்களில் வந்தாலும் காவல்துறையினர் தற்போது நிறுத்திய அந்த பைகளை சோதனை செய்யக்கூடிய காட்சிகள் என்பது நேரடியாக காண முடிகிறது. தொடர்ச்சியாக தீவிர சோதனைகளில் நிலை கண்காணிப்பு குழுவினரும் தேர்தல் பறக்கும் படையினரும் தீவிர சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீதர்.
ஜெயலானி, நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலாக ஒருவர் கொண்டு சென்றால் அந்த பணம் பறிமுதல் செய்யப்படும் என்று. உரிய ஆவணங்களின்றி கொண்டு சென்றால் மட்டுமே அந்த பணம் பறிமுதல் செய்யப்படுகிறது. என்னென்ன ஆவணங்கள் அவர்கள் குறிப்பாக கொண்டு செல்ல வேண்டும்? இதனால் மக்களுக்கும் ஒரு தெளிவு ஏற்படும். ஏதும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் அவர்கள் எடுத்துச் சென்றால் எந்த மாதிரியான ஆவணங்களை அவர்கள் எடுத்துச் செல்ல வேண்டும்?
நிச்சயமாக அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் வரை ஒரு நபர் எடுத்துச் செல்லலாம். அதற்கு மேலாக எடுத்துச் செல்லும் போது அவர்கள் எங்கிருந்து, குறிப்பாக வங்கி ஆவணங்கள் அல்லது இந்த பணத்தினை எங்கிருந்து எடுத்து வருகிறார்கள் உள்ளிட்ட, அதாவது கடையிலிருந்து வியாபாரம் செய்திருந்தால் அதற்கான பில் உள்ளிட்ட அந்த அந்த பணத்திற்கான உரிய ஆவணங்கள் என்பது அவர்கள் வைத்திருக்க வேண்டும். அந்த ஆவணங்களை அந்த அதிகாரிகளிடம் காண்பிக்கும் பட்சத்தில் அவர்கள் அப்போதே அங்கிருந்து விடுவிக்கப்படுகிறார்கள். அப்படி ஆவணங்கள் வழங்க மறுக்கும் பட்சத்திலேயே அந்த அந்த தொகையை கைப்பற்றப்பட்டு மாநகராட்சி, அதாவது தேர்தல் அலுவலரிடம் சமர்ப்பிக்கப்பட்டு கருவூலத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அதனை தேர்தல் அலுவலர்களிடம் அந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு அந்த தொகை என்பது உடனடியாக திருப்பி வழங்கப்படும். தொடர்ச்சியாக தேர்தல் பறக்கும் படையினரின் நோக்கம் என்பது இந்த தேர்தலின் போது பொதுமக்களுக்கு பரிசு பொருட்களோ அல்லது பணமோ விநியோகம் செய்வதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலேயே தொடர்ச்சியாக தற்போது பறக்கும் படையினரும் நிலை கண்காணிப்பு குழுவினரும் தீவிர வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையிலேயே தற்போது நண்பகல் வேளையிலும் வெயிலிலும் பொருட்படுத்தாமல் தொடர்ச்சியாக தற்போது அதிகாரிகள் தீவிர வாகன சோதனைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஸ்ரீதர்,
ஜெயலானி, பொதுமக்களிடையே இது பற்றிய ஒரு புரிதல் இன்னமும் இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொண்டு போகணும் அப்படின்னா ஆவணங்கள் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஆவணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த நிலையில காவல்துறையினர் அந்த பணத்தை பறிமுதல் செய்கிறாங்க. அப்படி பறிமுதல் செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு எப்படி அந்த பணத்தை மீட்க முடியும்? ஏன்னா இப்போ ஐம்பதாயிரம் ரூபான்றது ஒரு சாதாரண பணம் இல்லைல்ல. இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே அவங்க கொண்டு போகும்போது இந்த தேர்தல் தேதி முடிஞ்ச பிறகு, தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு அவர்கள் அந்த காவல்துறையை அணுகி அந்த பணத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாமா? இல்லை அப்பவும் வந்து அந்த அந்த ஆவணங்கள் இருந்தால் தான் அவங்க திருப்பி கொடுப்பாங்களா? எப்படி அதுனா பொதுமக்களுக்கு இதை குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயம் இருக்கிறது.
நிச்சயமாக அதாவது வியாபாரிகள் மத்தியில் பயங்கரமான அதிருப்தி என்பது நிலவிருக்கிறது. ஏனென்றால் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட கோயம்பேடு வியாபாரிகள் சங்கம் சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரி இடத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலாக பணத்தினை எடுத்துச் செல்வதற்கான அனுமதி என்பது வழங்க வேண்டும் என்பது போன்று கோரிக்கை முன்வைத்திருந்தார்கள். ஏனென்றால் கோயம்பேடு சந்தை என்பது பெரிதாக பார்க்கக்கூடிய சந்தை, ஆசியாவிலேயே பெரிய சந்தையாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தினசரி பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் வந்து செல்லக்கூடிய இடம் என்பதால் அவர்கள் ரொக்கமாக பணங்களை அவர்களுக்கு வழங்க வேண்டிய நிலை இருக்கிறது. இந்த நிலையில் வங்கிகளுக்கு செலுத்த முற்படும் போது கூட இந்த வாகனங்களில் தேர்தல் பறக்கும் படையினர் இந்த பணத்தினை பறிமுதல் செய்வதாகவும் குற்றச்சாட்டுகள் என்பது எழுந்தது. இந்த நிலையில் தற்போது வரை இருக்கக்கூடிய அந்த உத்தரவு என்பது ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் எடுத்துச் செல்லப்பட்டால் காவல் அந்த தேர்தல் பறக்கும் படையினர் அல்லது நிலை கண்காணிப்பு குழுவினர் அந்த பணத்தினை பறிமுதல் செய்வார்கள். முதற்கட்டமாக இவர்கள் பறிமுதல் செய்யக்கூடிய இந்த பணம் என்பது உடனடியாக, அதாவது தற்போது சென்னையை பொறுத்தவரை சென்னை மாநகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் தேர்தல் நடத்தும் அலுவலராக இருக்கிறார். சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளுக்கும் தனித்தனியாக அந்த தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அந்த அலுவலர்கள் மத்தியில் தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த கருவூலத்திற்கு அந்த பணம் என்பது எடுத்துச் செல்லப்படும். இவர்கள் உரிய ஆவணங்கள் வைத்திருந்தால் உடனடியாக வழங்கப்படும். அப்படி உரிய ஆவணங்கள் இல்லாத பட்சத்தில் தேர்தல் முடிந்ததற்கு பிறகாக இவர்கள் எங்கிருந்து இந்த பணத்தினை கொண்டு வந்தார்கள், இதற்கான ஆவணங்கள் என்ன என்பது தொடர்பான உரிய விளக்கம் என்பது அந்த மாநகராட்சி அதிகாரிகளிடம் அல்லது அந்த தேர்தல் நடத்தும் மண்டல அலுவலகத்திடம் விளக்கம் அளிக்க வேண்டும். அப்படி விளக்கம் அளிக்கும் பட்சத்தில் அது ஏற்புடையதாக இருக்கும் போது அவர்களது பணம் திரும்ப கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த குழப்பமான சூழல் என்பது பொதுமக்கள் மத்தியில் நிலவி வருகிறது. ஏனென்றால் ஐம்பதாயிரம் ரூபாய் என்பது தற்போது வியாபாரிகள் மத்தியில் தினசரி, தற்போது நம் உதாரணத்திற்கு கோயம்பேடு சந்தையை எடுத்தாலும் கூட பல லட்சம் கணக்கான வியாபாரங்கள் என்பது தினசரி அந்த பகுதிகளில் நிகழ்ந்து வருகிறது. அந்த வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய தொகையை உடனடியாக வங்கியில் செலுத்த வேண்டும் என்றால் அவர்கள் அங்கிருந்து வெளியே புறப்பட்டு செல்ல வேண்டும். அப்படி புறப்பட்டு வங்கிக்கு செலுத்த செல்லப்படும் போது கூட அவர்களது பணம் பறிமுதல் செய்யப்படுவதாகவும் அவர்கள் பிரதான குற்றச்சாட்டு என்பதையும் அப்பகுதி மக்கள் அந்த வியாபாரிகள் குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் இது போன்ற விலக்குகள் என்பதை அளிக்க வேண்டும் என்பதே அந்த வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது.
தகவலுக்கு நன்றி ஜெயலானி.